இது பாசிசத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரான சண்டை, மனிதர்களுக்கும் புராண இதிகாசங்களில் வருகின்ற கற்பனை விலங்குகளுக்கும் நமக்குமான சண்டை.
தான் சொந்த இடத்தையே வித்துட்டு அந்த இடத்துக்கு பாதுகாவலராக நிற்கிற பாருங்களா, அவன் தான் சவுக்கிதாராக இருக்கான்.
ஒருத்தர் தவழ்ந்துன்னு போயிட்டு ஒரு அம்மா காலில் விழுறாரு. நான் வந்து என்னை அறியாமலே தலையில் அடிச்சுக்கிறேன், பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்கிறேன். எவங்கடா நம்ம இருக்கிறோம் அவன் பா சி அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன மாதிரி முக்கியமான தேர்தல்னா ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும்.
விழுந்து வணக்கம் மானை மீனம் இல்லைன்றது நாடுக்கு தெரியும். ஆனா வாழ்ந்து இருக்கிற நம்ம என்ன உணர்வா இருக்கிறோம்ன்றதுதான்.
இன்னைக்கு வந்து சர்வாதிகாரம் அதான் இந்த நடந்துக்கிட்டே இருக்கு தொடர்ந்து. அதனால தொடர்ந்து ஜனநாயகத்துடைய குரல் வலை நெரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கருத்து இந்த மத்தியில் ஆளுகின்ற இந்த ஆட்சி என்பது வளர்ச்சி என்கிற ஒரு திட்டத்தை முன்வைத்து முதலில் நம்மை ஏமாற்றினார்கள். இப்போது வந்து பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்திருக்காங்க, சவுக்கிதார். எனக்கு தெரிஞ்ச சவுக்கிதார்னா என்னோட திரைப்படத்தில் வந்து தான் சொந்த இடத்தையே வித்துட்டு அந்த இடத்துக்கு பாதுகாவலராக நிற்கிற பாருங்களா, அவன் தான் சவுக்கிதாராக இருக்கான். அந்த மாதிரி தான் நம்மளை எல்லாரையும் மாற்றிடுவாங்க. நம்மளோட சொந்த இடத்த, நம்மளோட தொழிலை, சிறு தொழிலை, குறு தொழிலை, நம்மளோட உரிமைகளை எல்லாத்தையும் விட்டுட்டு அதை சர்வாதிகம் பண்ணுற இவங்களுக்கு நம்ம உட்காந்து காவல் காக்கணும். அப்படி தான் நிலைமை இருக்குது. தயவுசெய்து இந்த நிலை மாற வேண்டும். நடைபெற இருக்கின்ற மக்களவைத் தேர்தல் என்பது மிகவும் ஒரு முக்கியமான தேர்தல். என்ன மாதிரி முக்கியமான தேர்தல்னா ஜனநாயகத்துக்கும் சர்வாதிகாரத்துக்கும் நடக்கின்ற ஒரு முக்கியமான தேர்தல். ஏன் இந்த மேடைகளில் வந்து கலைஞர்கள்லாம் வந்திருக்கிறோம், கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு இயக்கங்களுக்கு அப்பாற்பட்டுன்னா, இன்னைக்கு வந்து சர்வாதிகாரம் அதான் இந்த நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ந்து. அதனால தொடர்ந்து ஜனநாயகத்துடைய குரல் வலை நெரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கருத்து சுதந்திரம் மறுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. கருத்து கூறுகிற எழுத்தாளர்கள், கலைஞர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போக்கு என்பது வந்து அடிப்படை ஜனநாயகத்துக்கே ஆபத்தானது. எனவே அதனால்தான் கலைஞர்கள் இங்கே வந்து உங்கள் முன்னால் ஜனநாயகத்துக்காக வாக்கு கேட்க வந்திருக்கிறோம். சு வெங்கடேசனை பற்றி எதிரணியில் பரப்புரை செய்கிறவங்களாம் இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படிங்கிற ஒரு பரப்புரையெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி நம்ம தென் தமிழகத்தில் வந்து ஆடு கோழி பலி கொடுக்கறது வந்து நம்மளோட முக்கியமான ஒரு உரிமை. நம்மளோட தமிழ் தெய்வ வழிபாட்டில் வந்து இந்த பலியிடுதல்ங்கிறது ஒரு முக்கியமானது. இதுக்கு எதிராக வந்து அப்போ ஒரு சட்டம், ஆடு கோழி வெட்டு தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. யாருமே பலி கொடுக்கக்கூடாது, கடா வெட்டக்கூடாது, கோழி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பண்பாட்டு ரீதியான ஒரு அடக்குமுறையை செய்ய முற்பட்டாங்க. அப்போ சு வெங்கடேசன் அவர்கள் தான் கருமாத்தூரில் வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பெரிய கலை விழா எடுத்து அன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்து அந்த சட்டத்தையே ரத்து செய்ய வச்சது சு வெங்கடேசன். எனவே அப்புறம் கீழடி கீழடியை பற்றி நம்ம நிறைய எல்லாரும் சொல்லியிருப்பாங்க சு வெங்கடேசனுடைய பணி. இப்படி தொடர்ந்து பண்பாட்டு ரீதியாக களத்திலே வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு முக்கியமான தோழர் சு வெங்கடேசன். எனவே சு வெங்கடேசன் அவர்களுக்கு நாம் அனைவரும் அரிவாள் சுத்தியல் சின்னத்தில் நட்சத்திரம் சின்னத்தில் முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து நமது குரலை பாராளுமன்றத்தில் ஒலிக்கச் செய்யவும் ஜனநாயகத்தை பாதுகாக்க செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ரொம்ப நாளாக ஜெயிலில் இருந்துட்டு இன்னும் ரெண்டு மூணு நாளில் விடுதலை ஆகிடும் அப்படின்ற ஒரு நிலைமை ஒரு கைதிக்கு இருந்துச்சுன்னா என்ன மாதிரியான உணர்வு நம்ம அனுபவிப்போமோ அந்த உணர்வு தான் இப்போ இருக்குது. சமீபத்தில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சியை பார்த்தேன். ஒருத்தர் தவழ்ந்துன்னு போயிட்டு ஒரு அம்மா காலில் விழுறாரு. நான் வந்து என்னை அறியாமலே தலையில் அடிச்சுக்கிறேன், பட்டு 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 பட்டுன்னு அடிச்சுக்கிறேன். எவங்கடா நம்ம இருக்கிறோம் அவன் பா சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே என் உடம்பெல்லாம் கூசுது. அப்படியே எனக்கு ஒரு மாதிரி நடுங்கிட்டேன். என் பசங்க எதிர்க்க அப்படியே நடுங்குறேன் நான். எனக்கு ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது, தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா விழுந்து வணக்கம் மானை மீனம் இல்லைன்றது நாடுக்கு தெரியும். ஆனா வாழ்ந்து இருக்கிற நம்ம என்ன உணர்வா இருக்கிறோம்ன்றதுதான் எனக்கு ரொம்ப இவ்வளவு லேட்டா தெரியுதடா அப்படின்ற மாதிரி ஒரு வெக்க உணர்வு என் பிள்ளைங்க எதிர்க்க இருந்தது. அது எனக்கு modi யா இந்த நாட்டுக்கு வரக்கூடாதுன்றதுக்கு அஞ்சு பேர் இந்தியாவில் பேசினா போதும். ஒன்று பழங்குடியினர்கள், இன்னொன்று விவசாயிகள், இன்னொருத்தர் ம இஸ்லாமியர்கள், இன்னொருத்தர் வந்து நீட் தேர்வு எழுத போன மாணவர்கள், அதுக்கப்புறம் தலித்துகள். ஏன் modi வரக்கூடாதுன்றதுக்கு இவங்கள போய் கேளுங்க, எங்களை கேட்காதீங்க. modi ஏன் வரக்கூடாதுன்னு சொல் சொல்ற கேள்வி கேட்குறீங்க இல்லையா, நீங்க எல்லாமே வந்து இந்த அஞ்சு பேரை போய் பார்த்து கேளுங்க, ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பேசுவாங்க. மனசாட்சி இருந்தால் நீங்கள் அவர்களுக்காக, அந்த ஐந்து பேர்களுக்காக போராடுங்கள். என்ன சாப்பிடணும், என்ன உடுத்தணும், எங்க நிக்கணும், என்ன பாடணும், என்ன பேசணும் அப்படின்றதை பற்றி பேசுவதற்கான ஒரு விலங்குகளிடம் நம்ம சிக்கிக்கினுக்கிறோம். விலங்குன்னா நான் சொல்றது வந்து பழங்குடியினர் மக்களோடு வாழ்கின்ற விலங்கு இல்ல, காட்டுல இருக்கிற விலங்கு சொல்ல, புராண இதிகாசங்களில் இருக்கிற விலங்குகளோடு மாட்டின்னு இருக்கிறோம் நம்ம. புராண இதிகாசங்கள் ஒரு விலங்குகளை இவனுங்க கற்பனையோடு சேரானுங்கள நமக்கு, அந்த விலங்குகளோடு நம்ம மாட்டின்னு இருக்கிறோம். இது பாசிசத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிரான சண்டை, மனிதர்களுக்கும் புராண இதிகாசங்களில் வருகின்ற கற்பனை விலங்குகளுக்கும் நமக்குமான சண்டை.
இங்க யாரும் அவதாரம் எடுத்து வந்து நம்மளை மீட்க மாட்டாங்க. ஜனநாயகம் என்ற மிகப்பெரிய அவதாரத்தை எடுக்க வேண்டிய காலகட்டத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். நாம் கண்டிப்பாக இவர்களை வீழ்த்த வேண்டும். வீழ்த்தி வரலாற்றின் அடிப்படையில் நம்ம வீழ்த்தி இருக்கணும். கொஞ்சம் மனிதாபிமானம் நம்மளுக்கு இருந்ததுனால தப்பிச்சுக்கிட்டானுங்க. இனிமேல் வந்து நாம நம் மக்களிடம் மனிதாபிமானத்தோடும் விலங்குகளிடம் விலங்குகளைப் போலவே இருக்க வேண்டும் என்பதை பழகிக் கொள்ள வேண்டும். கலைஞர்கள் எல்லாம் கூடி modi வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல வந்து எனக்கு ஒன்றும் பெரிய வியப்பில்லை. ஏன்னா கலைஞர்கள் எப்பொழுதுமே மக்கள் பக்கம் தான் நிற்பார்கள், அதுவும் கம்யூனிஸ்டுகள் பக்கம் நிற்பார்கள். போராட்டத்தினுடைய இயக்க இயக்க போராட்டத்தினுடைய வரலாற்றில் நியாயமா பார்க்க போனா இந்தியாவை ஒரு கம்யூனிஸ்ட் தான் ஆளணும், அதான் வரலாறு. ஆனா எப்படி ஒருத்தன் ஒரு முட்டாள் ஆள்றான், ஒரு மதவாத சக்திகள், ஒரு பாசிசம் எப்படி ஆளுது? எங்க நம்ம இந்த இடத்துக்கான அவங்களுக்கான இடைவெளியை நம்ம விட்டோம்? இதை பற்றி நம்ம கொஞ்சம் சீரியஸாக கவனிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கம்யூனிஸ்டுகளை தவிர இந்தியாவை வேற யாரும் ஆளக்கூடாது, அதுக்கு நம்ம வழிவிடக்கூடாது. ஒரு நாடாளுமன்றத்துக்கு ஒரு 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 எம்பி அனுப்புறதுக்காக நாம கூடுறதை நான் வந்து பெருமையெல்லாம் கருதலை, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்ம எல்லாம் நிறைய பேர்களை அனுப்பியிருக்கணும், வெளியே அனுப்பியிருக்கணும், நிறைய பேர் உள்ள அனுப்பியிருக்கணும். அந்த இடத்துல நாம் இருந்திருக்கணும் என்று கூறிக்கொண்டு நமது தோழர் சு வெங்கடேசனுக்கு நாம் ஏன் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அவரை தவிர வேற யாருக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்க மதுரை மக்களே. அவருக்கு தவிர வேற யாருக்கு வாக்களிப்பீங்க? கலைஞர்கள் எப்பொழுதும் இந்த சமூகத்தினுடைய உணர்வுகளை பிரதிபலிப்பவர்கள், மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவர்கள், ஒரு சமூகத்தினுடைய ஒரு உணர்வுகளை படைப்பு இலக்கியங்களில் பிரதிபலிப்பவர்கள் நாடாளுமன்றத்தில் பிரதிபலிக்க மாட்டார்களா? ஒரு கலைஞர்களை தவிர மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுவதற்கு நாடாளுமன்றத்தில் இதைவிட ஒரு சிறந்த வாய்ப்பு மதுரை மக்களுக்கு இருக்காது என்று நான் நம்புகின்றேன். தோழர் சு வெங்கடேசன் அவர்களை ஆதரித்து அரிவாள் சுத்தி நட்சத்திரத்திலே வாக்களித்து ஜனநாயகத்தை வென்றெடுப்போம் என்று கூறி மதுரை மக்களே இரு கைகளை கூப்பி உங்கள் சின்னம் அருவாள் சுத்தி நட்சத்திர சின்னம், உங்கள் சின்னம் அருவாள் சுத்தி நட்சத்திர சின்னம், உங்கள் சின்னம் அரிவாள் சுத்தி நட்சத்திர சின்னம், உங்கள் வேட்பாளர் சு வெங்கடேசன்.
திருமுருகன் காந்திக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனை பிரச்சனை அதே பிரச்சனை ஒன்று விடாமல் வேல்முருகனுக்கு இருக்கு. அது எப்படி? நாங்கள் கடந்த முறை சிறைக்கு போகும்போது இந்த குற்றச்சாட்டு நாங்கள் வைக்கல. இப்போது இந்த முறை திருமுருகன் போகும்போதோ வேல்முருகன் போதோ இரண்டு பேரும் இதே உடல் நலிவுற்று இருக்கிறார்கள். அதே பிரச்சனையும் போது என்ன இவங்களுக்கு கலந்து கொடுத்தாங்க நாங்கள் அரசை கேள்வி கேட்க விருப்பப்படுகிறோம்.